கிச்சன் க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ வந்து ரூமை க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். பீரோ எல்லாமே தொடச்சிட்டு, ஜன்னல் எல்லாமே தொடச்சிட்டு ஃபுல்லாக நீட் பண்ணியாச்சு. டிவி ஸ்டாண்ட் எல்லாமே சுத்தப்படுத்தியாச்சு. செல்ஃப் டோரு எல்லாமே வந்து ஈரத்தை துணி தொடச்சா தான் நீட்டாக இருக்கும். இன்னும் ஃப்ளோர் மட்டும் வந்து தண்ணி துடைக்கணும். பீரோவுக்கு பின்னாடிலாம் இந்த மாதிரி நிறைய டஸ்ட் இருக்கும், பஞ்சு தூசி மாதிரி இருக்கும், நூலாம்பலம் மாதிரி இருக்கும். ஃபுல்லாக வந்து அடிச்சு விட்றணும். ஏன்னா பீரோ நகட்ட முடியாது. கொஞ்சம் வந்து கேப்பு கிடத்தா கூட அந்த மாதிரி தொடச்சி க்ளீன் பண்ணிடணும். அப்போ தான் ஃபேன் போடும்போது நமக்கு வந்து தூசி தான் அந்த ரூமுக்குள்ள வந்து அப்படியே பறக்காது. பெயிண்ட் வந்து ஈர துணி தொடச்சிருக்கலாங்கிற மாதிரி சுவரில் பெயிண்ட் அடிச்சிருந்தோம்னா நம்ம துடைக்கலாம். நான் அப்படி தான் ஃபுல்லாக தொடச்சி விட்ருவேன். ஏன்னா அப்போ தான் வந்து இந்த பஞ்சு தூசி மாதிரி அப்படி சுவர் ஃபுல்லாகவே இருக்கும். நம்ம வந்து துடைக்கும் போதே இந்த மாதிரி தொடச்சி விட்றணும், அப்போ சுத்தமாக இருக்கும். ஒரு 15 days one time இந்த மாதிரி சுவர்லாம் தொடச்சி விட்ருவேன். அப்போ எனக்கு சுத்தமாக இருக்க மாதிரி ஒரு சாட்டிஸ்ஃபைட் இருக்கும்.
கோழி பங்கு மேல திரும்பும் பாருங்க டக்குனு.
அதுக்காக அந்த மாதிரி கரண்ட் பாக்ஸ் மேலெலாம் ஈர துணியை துடைக்கக்கூடாது, சுற்றியும் துடைச்சா போதும். டிவிஸ்லாம் வந்து எப்போவுமே அடிக்கடி வந்து நகட்டு நகட்டு துடைக்க முடியாது. இப்படி 15 நாளைக்கு கூட தொடச்சிட்டோம்னா சுத்தமாக இருக்கும். இப்படி துடைக்கும் போது கரண்ட் ஒயர்லாம் வந்து பிடிங்கி போட்டு துடைப்பேன். அப்போ தான் கொஞ்சம் நமக்கு சேஃப்டியாக இருக்கும். இந்த ரூமை தொடச்சி க்ளீன் பண்ணுறதுக்கு 11:30க்கு காலைல ஆரம்பிச்சது. மணி 10 ஆகுது. 2:50 3 மணிக்கு 3:30க்கு மேலே வேலை ஆகுது. பார்க்க சின்ன ரூம் மாதிரி இருக்குது, ஆனால் வந்து க்ளீனிங் வேலை வந்து அவ்வளோ வேலை நடக்குது.
எப்போவுமே க்ளீன் பண்ணும்போது இந்த மாதிரி திங்ஸ்லாம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து தொடச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த திங்ஸையும் தொடச்சி ஈர துணி தொடச்சி காய வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் கொண்டு வைப்பேன். இந்த ஜன்னலில் இருக்கிற திங்ஸ் எல்லாத்தையும் மாற்றிட்டு அதுக்கப்புறம் தான் தொடப்பேன். அப்போ தான் சுத்தமாக இருக்கும். ஃபேன் மட்டும் இன்னும் துடைக்கல, ஏன்னா ஃபேன் தொடச்சி ஒரு 1 வீக் தான் ஆகுது. அதனால் நெக்ஸ்ட் துடைக்கும் போது தொடச்சிக்கலாம், ரூம் துடைக்கும் போது விட்டேன். 5 days one டைமாவது நம்ம வந்து படுக்கிற பெட்ஷீட்டு தலாணி வரை எல்லாம் அலசி போட்டுடணும். ரூம்லாம் தொடச்சிட போகிறேன்னா அதனால் பெட்ஷீட்லாம் உதறிட்டு விரிச்சிட்டு நீட்டாக அதுக்கப்புறம் வந்து தொடச்சோன்னா அந்த தூசிலாம் வந்து அப்படியே கீழே தரையில் விழுந்துருமா. கொஞ்சம் கொஞ்சம் தூசி இருந்தாலும் என் வீட்டு பெட்ஷீட்டில் தூசிங்கிறதே இருக்காது. ஆனாலும் அப்பப்போ வந்து க்ளீன் பண்ணி வந்தால் வீட்டில் ரொம்ப தூசியே இருக்காது. எங்கேயுமே ஒரு தூசி கூட ஒட்டடையோ எதுவுமே இருக்காது. அப்பப்போ இதுதான் வேலை, ஃபுல் அண்ட் ஃபுல் எப்போ பார்த்தா க்ளீனிங் ஒர்க் தான். அதே மாதிரி படுக்கிற பெட்டுக்கு நான் எப்பவுமே வந்து காட்டன் பெட்ஷீட் தான் விரிப்பேன். சில்க் துணி, அதே மாதிரி உள்ளன் கிளாத்து, பனியன் கிளாத் உள்ள பெட்ஷீட்டு இந்த மாதிரிலாம் வந்து விரிக்க மாட்டேன். ஏன்னா அதெல்லாம் வாஷ் பண்ணும்போது த்ரெட் த்ரெட்டாக வரும். வாஷிங் மிஷினில் போட்டோம் வச்சுக்கோங்களேன், அந்த உள்ளன் உள்ள பெட்ஷீட்லாம் வந்து போட்டோம்னா அப்படியே இது வாஷ் பண்ணும்போதே த்ரெட் த்ரெட்டாக அப்படியே இது வந்துக்கிட்டே இருக்கும், அழுக்கு அந்த மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும்.